Hi hello makkalei, welcome to our channel Anbu's vlogs Anbuchezhiyanofficial.
Hi மக்களே, பாய் மக்களே.
Bye பாய் மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்க மறக்காம லைக்.
நான் ஆனா சொல்றேன், உன்னை நீங்களா சொல்லுங்க.
ஏய் கம்முனு இரு, நம்ம சொல்லிட்டோம். நாங்க கடைசி மட்டும் பாய் சொல்லிடுறோம்.
ஆ பாய் சொல்லு.
ஏய் வாடா மிஷாந்தே, நான் கமலேஷ் வாடா. கோத கத்திரிக்காய் அப்படியே ரமேமணி அவங்க வரும்போது
ஏய் இங்க பாரு பூமிகா.
ஓயா சும்மா
ஆ பாய் மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போட்ட வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். பாய்.
பாய். ஐயோ மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ லைக் பண்ணுங்க.
ம் பாய் மக்களே.
ஹாய்
சொல்லுங்க சொல்லுங்க. பாய் மக்களே.
பாய் மக்களே.
மறக்காம சேனலை, ஐயோ வீடியோ பிடிச்சிருந்தா இங்க மரம் தான் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது.
வீடியோ வீடியோ பிடிச்சிருந்தா
எப்படி இங்க வீடியோ எடுக்க முடியும்?
இது பார்த்துக்கலாம்.
இங்க பாரு, பாத்துக்கலாம்.
Hi friends,
வெங்காயம் வெள்ளை பூண்டு. hi hello மக்களே, welcome to our channel Anbu's vlogs Anbuchezhiyanofficial.
hi friends,
ம் சொல்றேன்.
hi friends,
இர்ற கேமராவை நான் மறைச்சிக்கணும்.
hi friends.
Channel Anbu's vlogs Anbuchezhiyanofficial.
அதே
அது யாருக்கும் காதெல்லாம் கேட்காதுடா.
காதே கேட்கறாரு.
ராஜ்மாமா வந்து அப்போ சொல்லவே இல்லை ரமமா.
குடி குடி குடி.
பாத்தீங்களா?
நுங்கு நுங்கு நுங்கு
லுங்கு வெட்டுறதுக்கு ஒரு லுங்கு கூட கொடுக்கல.
என்ன பண்ணும், வெட்டி எடுத்துட்டு போய் அங்கே வச்சுக்கணும். அப்புறமா அன்னைக்கட்ட ஸ்டாண்ட் வச்சு விட்றணும். ம்
அப்படியே இதுல சொல்லணும்.
அதெல்லாம் கட் பண்ணிப்பேன், மியூட் பண்ணிப்பேன். எனக்கு தெரியாத எடிட் பண்ணுறதுக்கு.
Hi friends, Anbuchezhiyan.
அழகு குடு, வன்சிக்கால் கொண்டு பூமிக்கால் கொண்டு
வா
Hi friends,
போய் வா. இது வாங்கிக்க வன்சி எடுத்துனாலே இப்படிக்க வாங்கடா, இப்படிக்க வந்து நில்லுங்கடான்னு சொல்கிறோம்ல.
மேல ஊத்துறீங்கடா.
நான் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்துனுங்கிறேன்.
குழம்பு எல்லாம் எல்லாம் குடிக்காதுங்க. அது எல்லாம் போய் நடுவுல வச்சு போட்டு பிடிக்கலாம். இறங்குமா.
ம் ம் ஒரு ஆய்
hi friends.
ஹாய் மக்களே.
சொல்லு.
நான் குருகுல் ஹாய்.
மேம் ஜடையா கட் பண்றியா?
இல்லை அதெல்லாம் அப்படியே போட்டுருவேன்.
ஏன்
அழகு தங்கம்.
உங்க தங்கமலை இப்ப எல்லாம் பாக்குற மாதிரிலாம் இல்ல. உங்க பாரு பொங்கங்கோட்டை.
ம் கமலேஷ்.
ஒரு வாட்டர் can ஒன்று எடுத்துவாங்க.
வாட்டர் can நெருப்பத்து ரெண்டு குச்சி வேணும்.
ம் யா ஐயோ அம்மா,
சரியான சேட்பா.
எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன்.
பகீர்க்கே வாங்க, பகீர்க்கே வாங்க.
அவனை பாடுறா, என்ன ஒரு இதை குடிக்கிறான்ட்டு.
ஏய் அம்பரா ரெண்டு மூட்டிக்கிதுங்க. நீ ஒரு
இந்த போய்
பாரு, எத்தனை லுங்கு வேஸ்ட் ஆயிட்டு. அது வேஸ்ட் ஆகல. கா காலை வெட்டிங்கன்னா
கமலேஷ் நிசாந்த்
தாத்தா தான் நான்.
ம்
இன்னொன்று எடுக்காத, லைனாக வச்சுக்கணும்.
மாமா அடுத்து இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Hi friends, Anbuchezhiyanoffcial.
ம் உக்காரு பூமிக்கு, அப்படியே உட்காரு, உட்காரு கீழே அப்படியே.
இங்க பாரு, இங்க பாரு.
ஹாய் சொல்கிறேன் ஒன்று.
ஹாய்
வைடா கீழே வைடா, அப்படியே அங்கே வீடியோ எடுத்துக்கலாம். அங்கே கிட்ட போய் வைடா, கிட்ட போய் வைடா.
அங்க
ம் போதும்டா, எல்லாத்தையும் கேட்டு வர, எல்லாத்தையும் நாளைக்கு சாப்பிடலாம், வச்சிடறா.
எடுத்துட்டா.
கிட்ட வைடா.
அன்பு செழியன் காணியா போட்டு வாங்க.
ஏடா
ஹாய். நீ மட்டும் எப்படி
ஹாய்.
பேர் வச்சு பின்னாடி வச்சுக்கிறாங்க பாத்தியா? எவ்வளவு பெரிய அது எங்களுக்கு தேவை. இங்க ஒரு ரெண்டு பேர் உட்கார்ந்து காமெடி பண்ணிட்டாங்க. அது சொல்லுங்க.
போடு போடு.
நான் தம்பி.
Hi hello மக்களே, welcome to our channel Anbu's vlogs Anbuchezhiyanofficial.
இது ஒரு மணி நேரம் சொல்லிட்டு.
இவன் என்ன சொல்றான்? இதே ஒரு மணி நேரமா சொல்லலாம்.
வேற என்ன சொல்றது? சரி சொல்றா. ஹாய் ஹலோ மக்களே, welcome to our channel Anbu's vlogs Anbuchezhiyanofficial. வாங்க எல்லாரும் நுங்கு சாப்பிடலாம். வேற என்ன சொல்றதுடா? சொல்றேன் ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடுங்க யாரா.
ஒரே இதா ஒரு மணி நேரம் சொல்லுகிறாங்க. எதா சொல்றது தெரியலையா?
நான் இப்ப நடப்பது ஒண்ணு.
ஆமா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவன் திட்டுறதை மட்டும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தலை தலா இழுப்பின்னு அலப்பறம் பண்றான் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாரு அழகு, இங்க பாரு. ஆ அவன் எப்படி சாப்பிட்டுக்கிறான் பாரு, அதான் எடுத்துக்கிறான்.
நம்ம வெய் சீக்கிரம் பட்டுன்னு படக்கணும்.
ம் யூடியூப்ல
நுங்கு டேஸ்டா இருக்கு.
லுங்கு டேஸ்ட் தான் உங்களுக்கு தெரியாது.
எங்க அம்மா தான் வெட்டினாங்க நுங்கலாம். இவங்க திறமைசாலி நிறைய.
அட சாப் அட அவங்க
என்ன வேணாலும் பேசுங்க, கட் பண்ணிடுவேன் எல்லாத்தையும். அதுக்கு தான் கம்முனுக்குறேன்.
எதுவுமே தர மாட்டாங்க.
ஹாய் சொல்லு அழகு, ஹாய் ஹாய் சொல்லு. ஹாய் கம்மி சொல்லு, ஹாய் சொல்றா.
ஹாய் மக்களே, இந்த இந்த அன்பு
அந்த ஷேப் அப்ப கூட உரியிறான். அதனால ஊசி வச்சாலும் கேட்டதுல இருந்து ஒரு காடியா போடுறாயோ. ஐயோ
இவன் மறைச்சுக்கணும் எல்லாம் சண்டை போறது எல்லாத்தையும். இங்க உட்காரு, உட்காரு.
ஹாய்
யாருமே தெரியவே இல்ல ஃபர்ஸ்ட்.
ஹாய் மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக்
இவங்க நிக்கேஷ் மாதிரி நிக்கல. நிக்கேஷ் மேம் ஃபர்ஸ்ட் சொல்லி
மெதுவா, ரொம்ப ஸ்பீடா வேணாம். ஆ மெதுவா மெதுவா.
ஹாய் மக்களே, வீடியோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ லைக் பண்ணுங்க. ஹாய் மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிருங்க.
பாய் சொல்லியா?
பாய். லைக்
பாய் மக்களே. சொல்லுங்க சொல்லுங்க. பாய் மக்களே, மறக்காம சேனல். ஐயோ வீடியோ பிடிச்சிருந்தா
ஹாய் மக்களே, பாய் மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம.
நான் ஆனா சொல்றேன், நீங்க
கம்முனு நம்ம சொல்லிட்டோம். நாங்க கடைசி மட்டும் பாய் சொல்லிடுறோம். ஏ வாடா மிஷாந்தே, நான் மட்டும் பாய் வாடா. கோத கத்திரிக்காய் வேற பிரச்சனை இல்ல. அப்படியே ரமே பண்ணி அவங்க வரும்போது
ஏய் எங்க பாரு பூமிகா.
ஓயா அப்பா.
சும்மா.
பாய் மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் நான் போட்ட வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். பாய்.
பாய். ஐயோ
ம்
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் ஒரு லைக் போட்டுட்டு போங்க. பாய்.